வழக்கமாக அஞ்சு மணிக்கு ஷூட்டிங் இல்லைன்னா எந்திரிக்க மாட்டேன், நான் ஏழு மணிக்கு தான் எந்திரிப்பேன். அன்றைக்கி என்னமோ பாத்ரூம் போயிருக்கா எந்திரிச்சிட்டு வரேன், எனக்கு மொபைல் ஃபோன் அடிக்குது. யாருன்னு இந்த இடத்துலன்னு பார்த்தா ஏழு அழகப்பன் சார். என்னன்னு கேட்குறேன், ஒரு நிமிஷம் இருங்க, தலைவர் உங்ககிட்ட பேசணும்னு சொல்லி கொடுத்தாரு. எனக்கு அப்படியே நர்வஸ் ஆகிட்டு. அப்போ சிஎம் கலைஞர், அப்போ கலைஞர் ரொம்ப பாராட்டினார். அது மாதிரி ஜெயலலிதா மேடமும் ஒரு அக்கேஷனில் வந்து நான் எப் அது அந்த எப்போன்னு சொல்ல விரும்பலை, அவங்க சொன்னாங்க எனக்கு உங்கள் படங்கள்லாம் ரொம்ப பிடிக்கும், எஸ்பெஷலி உன்னிடத்தில் என்னை கொடுத்து எனக்கு ரொம்ப பிடிச்ச படம் அப்படின்னு சொன்னாங்க. அது எனக்கு பெரிய பாராட்டு. அந்த மாதிரி பல பேர் பாராட்டியிருக்காங்க. விஜயகாந்த் சார் மாதிரி ஒரு ஜென்டில்மேன் நம்ம பார்க்கவே முடியாது. அவர் நடித்த நூற்றி ஐம்பது படத்துலையும் எந்த டைரக்டர் போய் ஒரு கதை சொன்னாலும் அந்த கதை பிடிக்கலன்னு திருப்பி அனுப்புனதே இல்லை. நீங்கள் வேணால் கேட்டு பாருங்க, அவங்க வீட்டில் அவங்க மிஸ்ஸஸ் மேடம்கிட்ட கேட்டு பாருங்க, அவர் பிடிக்கலன்னா கூட நடிப்பார். ஆனால் எப்படி பார்த்த ஒரு கம்பீரமாக பார்த்த ஒரு ஹீரோ, ஒரு கேப்டன் வந்து இன்னைக்கு பேச முடியாமல் விஜயகாந்த் சாருக்கு அப்படி வரவே வராதுன்னு நினச்சேன். அவர் உடம்பு சரியில்லாமல் ஆன பிறகு கூட சீக்கிரமாக குணமாயிடுவார், சீக்கிரமாக குணமாயிடுவார்னு நம்பிக்கை ஆழமாக இருந்தது எனக்கு. ரமேஷ் கண்ணா அளவுக்கு படம் பார்த்தவங்கன்னா அவ்வளோ படம் பார்த்துருக்காரு அவர். Not only Tamil, Hindi, Malayalam, Kannada, Telugu, world films, every வருஷம் ஃபிலிம் ஃபெஸ்டிவல் பார்த்தீங்கன்னா ரமேஷ் கண்ணா போய் ஆஜராயிருவார். அந்த அளவுக்கு சினிமா ஆர்வலர். டெய்லி ஒரு படம், இன்னை வரைக்கும் அவர் சினிமா இந்த ஏஜ்லேயும் அவர் டெய்லி ஒரு படம் பார்த்து தான் தூங்குவார். அந்த மாதிரி சினிமா ஆர்வலர். கரெக்ட் கதை கரெக்டாக கரெக்டாக ஜட்ஜ் பண்ணுவார். இது இது கரெக்ட் இல்லை, இது சரியில்லை, இது நல்லா இருக்குது, இது இது ஒர்க் அவுட் ஆகும் அப்படிலாம் சொல்லி கரெக்டாக சொல்லுவார். இன்னைய வரைக்கும் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு கரண்டில் கார்த்திக் சுப்புராஜ் எனக்கு ரொம்ப பிடிச்ச டைரக்டரு. அந்த மாதிரி பல டைரக்டர், நான் பாரஞ்சித் ஒரு நல்ல படைப்பாளி, அட்டகத்தி மிரட்டினார். அந்த மாதிரி பல படங்கள், கபாலி ஆகட்டும், காலாகட்டும், எல்லாம் தங்கலான் வரைக்கும் ஒரு நல்ல டைரக்டர் அவர். இந்த மாதிரி பல டைரக்டர்கள் இருக்காங்க. ஸோ இப்போ அதான் ஒரு ரசிகன்றவன் ஒரு இவர் தான் என்னுடைய ஃபேவரட்னு ஒருத்தர் சொல்லக்கூடாது. அவன் எல்லாம் அவன் பிடிச்ச படைப்புகள் எல்லாத்தையும் கொண்டாடணும். அவன் தான் உண்மையான ரசிகன் நான் நினைக்கிறேன்.
சன்னை பற்றி சொன்னீங்க, விஜய் கணேஷ்கார் பற்றி ஹிட்லிஸ்ட் படம் கொடுத்துருக்காரு.
ம் ம்
நீங்கள் ஏன் சார் உங்களோட டைரக்ஷன்லேயே நீங்கள் அவர் வச்சு ஒரு நல்ல ஒரு க இந்த மாதிரி ஒரு கதையம்சம் உள்ள படத்தை எடுத்துருக்கலாமே சார்.
சில பேருக்கு எனக்கு தெரிஞ்ச நண்பர்களுக்கு தெரியும் என்னுடைய பொசிஷன் என்ன. என் ஒய்ஃபுக்கு ஆறு வருஷமாக உடம்பு சரியில்லை. நான் ரொம்ப மூட் அவுட் ஆகி நான் ரவிக்குமார் ஆஃபீஸ் போனேன். ரவிக்குமார் ஆஃபீஸ் போகும்போது சொன்னார், சார் கவலையப்படாதீங்க, உங்கள் பையனை நான் தான் இன்ட்ரடியூஸ் பண்ணுவேன், இந்த வெள்ளிக்கிழமை நம்ம பூஜை பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணுவோம்னு சொல்லி கிட்டத்தட்ட அந்த திங்கக்கிழமையிலேருந்து வியாழக்கிழமை வரைக்கும் நைட் அண்ட் டே நிறைய படம் பா பார்த்தோம், நிறைய பேர்ட்ட கதை கேட்டோம்.
வானத்தை போல நீங்கள் விஜயகாந்த் சார் பற்றி சொல்லும்போது சார், வானத்தை போல படம் எடுத்தீங்க, அதில் வெள்ளச்சாமி முத்துன்னு ரெண்டு கேரக்டர் அருமையாக பண்ண அற்புதமாக பண்ணியிருக்காங்க.
ஆமாம்
அது ஒரு மரியாதையை படம் எடுத்து ப- பண்ணியிருந்தீங்க.
ஆமாம்,
அதில் வந்து அவர் சொன்னதாக ஒரு தகவல் என்னென்னா, நீங்கள் அவர் வந்து ஃபைட் சீன் வைக்க வேணாம்னு சொன்னால், ஆனால் விஜயகாந்த் சாருக்காகவே வேண்டி ஒரு ஃபைட் சீன் வச்சிங்கன்னு சொல்கிறாங்க.
நான் வானத்தை போலேயே ஒரு ஃபைட் வச்சேன்.
வானத்தை போல ஒரு ஃபைட் வச்சிருக்கீங்கன்னு சொல்கிறாங்க சார். இப்போ எப்படி விஜயகாந்த் சார் நீங்கள் எப்படி பார்க்குறீங்க சார்?
இல்லை, அவர் நான் விஜயகாந்த் சார் மாதிரி ஒரு ஜென்டில்மேன் நம்ம பார்க்கவே முடியாது. அவர் வந்து டெக்னீஷியன்களுக்கு ரெஸ்பெக்ட் கொடுக்குற ஒரு ஒருத்தர். அவர் ஒரு முன்னைக்கே இப்போ ஒன்றும் இல்லை, என் படம் வானத்தை போல நடிக்கும்போது அவர் கிட்டத்தட்ட ஒரு நூற்றி நாற்பது படம் கம்ப்ளீட் பண்ணியிருப்பார்னு நான் நினைக்கிறேன். I am not sure, நான் உத்தேசமாக சொல்கிறேன். நூறு படங்களை தாண்டிட்டார். அது ஒரு ஏன்னா புலன் விசாரணை அவருடைய நூறாவது படம். அது நான் ஃபஸ்ட்டு படம் புது வசந்தம் ரிலீஸ் ஆகும்போது கொஞ்சம் ரெண்டு மாதம் முன்னாடி ரிலீஸ் ஆகிற படம். ஸோ அதுக்கப்புறம் நிச்சயமாக ஒரு நாற்பது படமாக நடிச்சிருப்பார் பத்து வருஷத்தில். நூற்றி நாற்பது படம் நடிச்சுட்டு என் படம் வானத்தை போல நடிக்கிறார். அவருக்கு எல்லாமே தெரியுங்க. அவர் வந்து he knows direction perfectly. அவருக்கு வந்து டைரக்ஷன் லென்ஸு தெரியும், எல்லாமே தெரியும். அவர் கரெக்டாக இந்த இப்படி வந்து நடந்து வந்தால் இந்த மார்க்கில் நிற்கணும், எல்லாமே கரெக்டாக லைட்டு வாங்குவார், எந்த கன்ஃபியூஷன் கிடையாது. சில ஆர்டிஸ்ட் சிவாஜி சார் மாதிரி சில ஆர்டிஸ்ட்கள் தான் கரெக்டாக லைட் வாங்கி டைலாக் பேசுவாங்க. சில பேர் கேமராமேன் கட் பண்ணிட்டு சார் லைட்டு முகத்தில் ஃபேஸ் பண்ணல, ஒன் மோர் இந்த இடத்துல வந்து நில்லுங்க அப்படின்னு சொல்லிலாம் மார்க் போட்டு இது பண்ணுவாங்க. பட் விஜயகாந்த் சாருக்கு பெர்ஃபெக்டாக தெரியும், இங்கே நின்னா முகத்தில் கரெக்டாக லைட் உள்ள எல்லாமே தெரியும். அந்த மாதிரி ஒரு புத்திசாலி. அவர் எங்கேயுமே எனக்கு எல்லாம் தெரியும்னு காட்டிக்கிட்டதே இல்லை. இன்னொன்று, நான் மட்டும் இல்லை, அவர் நடித்த நூற்றி ஐம்பது படத்துலையும் எந்த டைரக்டர் போய் ஒரு கதை சொன்னாலும் அந்த கதை பிடிக்கலன்னு திருப்பி அனுப்புனதே இல்லை. நீங்கள் வேணால் கேட்டு பாருங்க, அவங்க வீட்டில் அவங்க மிஸ்ஸஸ் மேடம்கிட்ட கேட்டு பாருங்க, அவர் பிடிக்கலன்னா கூட நடிப்பார். ஏதோ ஒரு ப்ரொடியூசர் நம்மளை நம்பி படம் எடுக்கிறான், ஒரு டைரக்டர் நம்மளை நம்பி நம்பி ப படம் எடுக்கிறான், அப்போ அவங்களுக்கு இல்லாத கான்ஃபிடென்ட் நமக்கு என்ன இருக்க போகுதுன்னு சொல்லிட்டு அவர் நடிப்பார். அதில் எவ்வளோ கோஆப்ரேட் பண்ண முடியுமோ அவ்வளோ கோஆப்ரேட் பண்ணுவார். எங்கேயுமே இன்டர்ஃபியர் ஆக மாட்டார். நம்ம தப்பாக ஷார்ட் எடுத்தால் கூட அவருக்கு தெரியும், அதை காட்டிக்க மாட்டார். அவர் பக்கத்தில் யார்ட்டாவது கமெண்ட் அடிக்க மாட்டார், சொல்ல மாட்டார், என்னையா ஷார்ட் எடுக்கிறானுங்க அப்படின்ட்டு. சில பேர் சொல்லக்கூடாது, ஒரு ஆர்டிஸ்ட் ஆக்ட்ரஸ், ஒரு லேடி ஆர்டிஸ்ட்டு என் படத்தில் நடித்தாங்க முந்தி, இதுக்கு முன்னாடி வானத்தை போலக்கெல்லாம் முந்தி, பூவே உனக்காகலாம் முன்னாடி. அவங்க வந்து நான் ஒரு கரெக்ஷன் சொல்கிறேன், இப்படி பண்ணுங்க அப்படின்னு சொல்லி நான் இப்போ ஏன்னா ஒரு டைரக்டர் சப்ஜெக்ட் என்ன டிமாண்ட் பண்ணுதோ அதை நம்ம பண்ணுவோம், இப்படி பெர்ஃபார்ம் பண்ணுங்கன்ட்டு ஏதோ ஒன்று சொல்கிறேன். அவங்க நான் அப்படி வந்துட்டேன். அவங்க வந்து என் அசிஸ்டண்ட்டை ஒருத்தர் சொல்லியிருக்காங்க, என்ன ஒரு ரொம்ப நான் நடிக்க கரெக்டாக தான் நான் நடி, அப்போல்லாம் இது கிடையாது, மானிட்டர்லாம் கிடையாது, கே கேமரா மானிட்டர் எதுவுமே கிடையாது, நம்ம எடுத்து பார்த்தா லேபில் தான் பார்க்கணும்.
மாட்டிருக்காங்க. ஓகே.
என்ன ஒரு பெரிய ஆ என்ன
டெலிபிரிண்டர் மாதிரி ஒன்று டெலிபிரிண்டர் மாதிரி வச்சுருப்பாங்க. டெலிபிரிண்டர் மாதிரி ஒன்று வச்சுருப்பாங்களா சார் பின்னாடி பாக்ஸ்?
எதுவுமே கிடையாது. லேபில் போய் நெகட்டிவ் பா எக்ஸ்போஸ் பண்ண பிறகு தான் அது எப்படி எடுத்துருக்கேன்னு தெரிய வரும்.
ஓகே.
ஸோ நான் கேமராவில் பார்க்குறேன், நேக்கடையில் பார்த்துட்ருக்கேன். அப்போது எனக்கு கொஞ்சம் இல்லை நீங்கள் இப்படி பெர்ஃபார்ம் பண்ணாதீங்க, இப்படி பண்ணுங்கன்ற ஆக்ட்ரஸ் ஆர்டிஸ்ட் ஆக்டரில் ஒரு லேடி ஆர்டிஸ்ட்டு. ஸோ சொல்கிறேன், அவங்க என் அசிஸ்டண்ட்டை சொல்கிறாங்க, என்ன இவர் இப்படி சொல்கிறாரு, ரொம்ப இது பண்ணுற மாதிரி, நான் கரெக்டாக தானே பெர்ஃபார்ம் பண்ணுறேன், நான் என்ன எவ்வளோ பெரிய டைரக்டர் படத்துலலாம் நான் நடிச்சுட்டு வந்துட்டேன், நான் வந்து கே விஸ்வநாத் படத்தில் நடிச்சுட்டு வந்துட்டேன், மணிரத்னம் படத்தில் நடிச்சுட்டு வந்துட்டேன், பாக்யராஜ் படத்தில் நடிச்சிட்டேன், பாரதி ராஜா பாலச்சந்தர் படத்தில் நடிச்சிட்டேன் அப்படின்லாம் ஒரு வருஷம் அவன் லிஸ்ட்டு சொல்கிறாங்க. இவர் என்ன பெரிய நேற்று வந்து டைரக்டர் அப்படின்ற மாதிரி அந்த மாதிரி சொல்கிறாங்க. இது வந்து என் அசிஸ்டன்ட் வந்து என்கிட்ட சொல்லிட்டாப்புல, சரி கண்டுக்காத, அவங்க அவங்க பாட்டில் ஏதோ ஒன்று பேசிட்டு போகிறாங்கன்னு சொல்லிட்டு நான் பிடிவாதமாக என்ன எடுக்கணுமோ அதை எடுத்துட்டேன். ஆனால் அந்த வா இதெல்லாம் சொல்கிறதுக்கு தகுதியானவர் யாருன்னா விஜயகாந்த் சார். கிட்டத்தட்ட நூற்றம்பது படங்கள் நடித்த ஒரு மிகப்பெரிய ஒரு கமர்ஷியல் ஹீரோ, ஒரு பெஸ்ட் பெர்ஃபார்மர். பாரதி ராஜா சார் படம் நடிச்சிருக்கிறாரு, எல்லா டைரக்டர்கள் படத்துலையும் லீடிங் டைரக்டர் படத்துலாம் நடிச்சிருக்காரு. அதை விட புது டைரக்டர் படத்தில் நடித்து அந்த படமும் ஹிட் பண்ணிருக்காரு. அவருக்காக தான் படம் ஓடி இருக்கு, ஓகேங்களா? அந்த மாதிரியான ஒரு டைரக்டர், ஒரு ஒரு ஆர்டிஸ்ட்டு, ஒரு மாஸ் ஹீரோ, அவர் எங்கேயுமே இன்டர்ஃபியர் ஆக மாட்டார். டைரக்டர்கிட்ட வந்து இப்படி எடுங்க அப்படி எடுங்க. நான் பல ஷார்ட்டை நான் முன்வர் எடுத்திருக்கேன், பத்து டேக்கெல்லாம் போயிருக்கு. அவர் அதுக்கெல்லாம் கோச்சிட்டதே இல்லை. கோச்சிட்டு இவன் என்ன பெரியவன், நேற்று வந்தவன் இவன் என்கிட்ட வந்து ஒன்மர் கேட்குறானா அப்படின்லாம் அவர் சொன்னதே கிடையாது. அப்புறம் மரியாதை டைமில் எங்களுக்கு மானிட்டர் நான் வச்சுக்கிட்டேன். வானத்தை போல டைம்லேயே மானிட்டர் வந்துருச்சு, நான் வைக்கலை. மரியாதை டைமில் மானிட்டர் வச்சுட்டு உட்காந்துட்டு அதில் மானிட்டர் பார்த்துட்டு தான் இது பண்ணுவோம் எல்லா டைரக்டர் மாதிரி. அப்போ கூட ஒரு ஒரு நாள் கூட வந்து மானிட்டர் பார்த்ததே கிடையாது. அவர் நடிப்பார், நடித்து முடிச்சுட்டு வெளியில் போய் உட்காந்துக்குவார், அவ்வளோதான். அந்த மாதிரியான ஒரு ஆர்டிஸ்ட்லாம் பார்க்க முடியாது சார். நான் நான்லாம் விஜயகாந்த் சார் வந்து இறக்கிறதுக்கும் சரி, இறக்க இறக்கிறதுக்கு முன்னாடியே ஆறு மாதம் முன்னாடியே அவர் வீட்டில் போய் பார்த்தோம். நான், ஆர் உதயகுமார், பேரரசு, செல்வமணிலாம், ஆர்கே செல்வமணிலாம் அழுதுட்டோம். அன்றைக்கி நைட்டெல்லாம் தூக்கமே இல்லை. ஏன்னா எப்படி பார்த்த ஒரு கம்பீரமாக பார்த்த ஒரு ஹீரோ, ஒரு கேப்டன் வந்து இன்னைக்கு பேச முடியாமல் நிற்க முடியாமல் ரெண்டு பேரும் பிடிச்சிட்டு இருக்காங்க, மாஸ்க் போட்டிருக்காரு, அவரால் பேச முடியல. அன்றைக்கி நைட்டெல்லாம் எங்களால் தாங்க முடியல. ஆனால் விஜயகாந்த் சாருக்கு அப்படி வரவே வராதுன்னு நினச்சேன். அவர் உடம்பு சரியில்லாமல் ஆன பிறகு கூட சீக்கிரமாக குணமாயிடுவார், சீக்கிரமாக குணமாயிடுவார்னு நான் நம்பிக்கை ஆழமாக இருந்தது எனக்கு. அது என்னமோ போச்சு, பொய்யா போச்சு. அந்த மாதிரி ஒரு ஹீரோ வந்து நிச்சயமாக பார்க்கவே முடியாது. அது not only Vijayakanth sir, இப்படி என் படத்தில் நடித்த எல்லாருமே முரளியிலலாம் ஆரம்பித்து கடைசியாக நடித்த அந்த ரிஜித்துன்ற புதுமுகம் வரைக்கும் யாரும் என்னை பெருசாக எங்கேயும் வந்து என்னை இன்டர்ஃபியர் பண்ணல, என்ன எனக்கு எந்த ஒரு டார்ச்சரும் கொடுக்கல. எல்லாருமே கோஆப்ரேட் பண்ணாங்க, ஃப்ளெக்சிபிளாக தான் இருந்தாங்க. ஈவன் கார்த்திக் சாரை பற்றி எல்லாருமே தப்பாக சொல்லுவாங்க. ஆனால் அவர் நான் என் படத்தில் அவர் கரெக்டாக வந்தார், கரெக்டாக எக்ஸ் அவர் நல்ல எக்ஸலண்ட்டு பெர்ஃபார்மர், இது நாட்டுக்கே தெரியும், இது நான் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. நல்லா எக்ஸலண்ட்டாக பெர்ஃபார்ம் பண்ணார். அந்த மாதிரி எல்லா ஆர்டிஸ்ட்டுமே எனக்கு கோஆப்ரேட் பண்ணியிருக்காங்க. அந்த ஒரே ஒரு நடிகையை தவிர, அதான் அந்த நடிகை பேர் சொல்ல விரும்பலை.
அடுத்தது சார், இப்போது நீங்கள் சொன்னீங்களா சார், எல்லா எல்லாருமே உங்களுக்கு கோஆப்ரேட் பண்ணுவாங்க. உங்களுக்கு மிகவும் நீங்கள் இன்ட்ரடியூஸ் பண்ணவங்களே உங்களுக்கு ரொம்ப பிடிச்ச நடிகர் நடிகர்னா யாரை சொல்லுவீங்க சார்?
நான் இன்ட்ரடியூஸ் பண்ணதே போன படத்தில் அந்த ரிஜித்ன்ற அந்த ஒருத்தரை இன்ட்ரடியூஸ் பண்ணேன். அப்புறம் ரமேஷ் கண்ணாவை நான் இன்ட்ரடியூஸ் பண்ணேன். ரமேஷ் கண்ணாவை நான் இன்ட்ரடியூஸ் பண்ணேன்றதை விட அவர் அதுக்கு முன்னாடியே சின்ன சின்ன கேரக்டர் பல படத்தில் நடிச்சிருக்காரு. அவர் பா- பாண்டியராஜன் சார் படத்துல தான் நடிச்சிருக்காரு. என் படத்துலேயே கோகுலம், சூரியவம்சத்துலலாம் ஒரு ஒரு சீன் காமெடி சீனில் வந்துட்டு போவார். ரமேஷ் கண்ணாட்ட ஒரு மிகப்பெரிய காமெடி சென்ஸ் உண்டுன்றது எனக்கு கன்ஃபார்மாக தெரியும். ஏன்னா ம், நான் சூப்பர் குட்டில் படம் பண்ணும்போது ரமேஷ் கண்ணா வந்து ரவிக்குமார் அசிஸ்டண்ட்டாக அவர் பண்ணியிருக்காரு. அப்புறம் அபிர் அபிராமின்னு ஒரு படம் எடுத்தாங்க நான் கோகுலம் பண்ணும்போது.
அதில் ரவிக்குமார் இது ரமேஷ் கண்ணா வந்து கோ டைரக்டர். ஸோ நாங்கள் டிஸ்கஷனில் நாங்கள் இருக்கும்போது ரமேஷ் கண்ணா அடிக்கடி வருவார், பேசுவார், போவார், அந்த மாதிரிலாம் இருக்கும். ரொம்ப ஃப்ரெண்ட்லியாக இருப்பார். பயங்கர சினிமா நாலேஜ் உள்ளவர். ரமேஷ் கண்ணா அளவுக்கு படம் பார்த்தவங்கன்னா அவ்வளோ படம் பார்த்துருக்காரு. Not only Tamil, Hindi, Malayalam, Kannada, Telugu, world films, every வருஷம் ஃபிலிம் ஃபெஸ்டிவல் பார்த்தீங்கன்னா ரமேஷ் கண்ணா போய் ஆஜராயிருவார். அந்த அளவுக்கு சினிமா ஆர்வம். டெய்லி ஒரு படம், இன்னை வரைக்கும் அவர் சினிமா இந்த ஏஜ்லேயும் அவர் டெய்லி ஒரு படம் பார்த்து தான் தூங்குவார். அந்த மாதிரி சினிமா ஆர்வலர். கரெக்ட் கதை கரெக்டாக கரெக்டாக ஜட்ஜ் பண்ணுவார். இது இது கரெக்ட் இல்லை, இது சரியில்லை, இது நல்லா இருக்குது, இது இது ஒர்க் அவுட் ஆகும் அப்படிலாம் சொல்லி கரெக்டாக சொல்லுவார். அந்த மாதிரி ஒரு நல்ல புத்திசாலி ரமேஷ் கண்ணா. ஸோ இவரை வந்து நம்ம கரெக்டாக பயன்படுத்தி சின்ன சின்ன கேரக்டர் ஒரு ரெண்டு மூணு படத்தில் போட்டேன். அப்படி இருக்கும்போது முன்னேறத்தில் என்னை கொடுத்தேன்ல வந்து முதல்ல சார்லி தான் நடிக்கிற மாதிரி இருந்தது. சார்லி அப்புறம் வந்து ஒரு டேட்டு கார்த்திக் சார்கிட்ட பல்காக கார்த்திக் ரோஜாட்டெல்லாம் டேட் வாங்கிட்டேன். டேட் வாங்கும்போது சார்லி வந்து சடனாக வந்து நான் வந்து நிலாவே வா விஜய் படம் இருக்கு இல்லையா, நான் அதுக்கு டேட் கொடுத்துட்டேன், இந்த ஷெட்யூல் என்னை விட்டுருங்க, அடுத்த ஷெட்யூலில் வந்து நான் ஜாயின் பண்ணிக்கிறேன்ட்டு சார்லி சொல்லிட்டார். என்னால் முடியாது, ஏன்னா கார்த்திக் சார்கிட்ட லம்பா இருபத்தஞ்சு நாள் நான் டேட் வாங்கியிருக்கேன், அதுக்குள்ளே நான் எப்படியாவது அந்த போர்ஷனை முடிச்சாகணும் அப்படின்றதுனால மொத்தமே அந்த படம் நான் நாற்பது நாள் தான் பிளான் பண்ணேன். அதனால் வேறு வழி இல்லைன்ட்டு முதல் நாள் நைட்டில் ஃபோன் பண்ணி ரமேஷ் கண்ணாவுக்கு ஃபோன் பண்ணி இந்த மாதிரி அப்போ செல்ஃபோன் இருக்குது பட் நைட் இல்லை, நான் வந்து லேண்ட்லைனில் கூப்பிட்டு நீங்கள் நாளைக்கு காலைல நீங்கள் எந்த வேலை இருந்தாலும் விட்டுட்டு உங்கள் ஓன் ட்ரெஸ்ஸு ஒரு ஷர்ட்டு பேண்ட்டோட நேராக குசால்தாஸ் கார்டன் ஒரு ஷூட்டிங் பச்சை பாஸ்க்கு ஆப்போசிட்டில் இருந்தது, நீங்கள் அங்கே வந்துருங்க, நீங்கள் இந்த படம் உன்னிடத்தில் என்னை கொடுத்தேன்னு ஒரு படம் நடி எடுக்கிறேன், அதில் கார்த்திக் ஃப்ரெண்டாக நீங்கள் த்ரூ அவுட் ஃபில்மும் நீங்கள் வர்றீங்க அப்படின்னு சொன்னேன். அவர் அடுத்த நாள் வந்தார். அந்த படத்தில் அவர் நடிச்சிட்டே தான் இருந்தார். இவ்வளோக்கும் அவர் ஒரு டைரக்டராக அசிஸ்டன்ட் டைரக்டராக நிறைய படம் ஒர்க் பண்ணியிருக்காரு, நல்ல நாலேஜ் பர்சன். ஆனால் ஒரு டவுட்டு, நான் அந்த படத்தில் சும்மா ஒரு ரெண்டு மூணு சீன் வரப்போகிறேன் அவ்வளோதான், ஃபுல் படம் வருவன்ற நம்பிக்கை அவருக்கு இல்லவே இல்லை. அவர் டப்பிங்கில் தான் பார்த்து அடடா நான் இந்த படத்தில் த்ரூ அவுட் கேரக்டர் நடிச்சிருக்கேன் சொல்லி ரொம்ப சர்ப்ரைஸ் ஆனார். இன்னைய வரைக்கும் என் மேலே ரொம்ப பற்றும் பாசமும் உள்ளவர். எவ்வரி நியூ இயர் என்னோட ரமேஷ் கண்ணா ஒரு பத்து வருஷம் சீனியருங்க. எவ்வரி நியூ இயர் என் வீட்டுக்கு வந்து என்கிட்ட பிளெஸிங்ஸ் வாங்கிட்டு தான் அவர் போவார். ஒரு கேக் எடுத்துகிட்டு வந்து கொடுத்துட்டு எவ்வரி நியூ இயர் இன்னைய வரைக்கும் அந்த மாதிரி இப்போ ரமேஷ் கண்ணா. அப்புறம் ஜெயராம வந்து நான் தான் தமிழில் அறிமுகப்படுத்தினேன். அவர் மலையாளத்தில் நல்ல பெரிய ஆர்டிஸ்டாக இருந்தாலும் கோகுலம்ன்ற படத்தில் தமிழில் அறிமுகப்படுத்தினேன்.
ஓகே. ஓ
அஞ்சு அரவிந்த் பூவே உனக்காக நடித்தவங்க அவங்கள நான் தான் தமிழில் அறிமுகப்படுத்தினேன். அந்த மாதிரி சிலர் போன படம் நினைத்தது யாரோ வந்து எல்லாருமே புதுமுகங்கள்.
ஆக்ட்ரஸ் சித்தாரா எப்படி இருக்கு சார்? அப்படியே
நான் சித்தார் அப்படின்னு கேட்டிங்கன்னா நான் வந்து புது வசந்தம் ஃபஸ்ட்டு ரேவதி தான் மைண்டில் வச்சுருந்தேன். ரேவதி வச்சுருக்கும் போது ரேவதிகிட்ட போய் கதை சொன்னேன். அவங்களுக்கு நான் கதை கேட்டேன், ஷூட்டிங் ஸ்பாட்டில் போய் கதை சொன்னேன். அவங்களுக்கு கதை ரொம்ப பிடிச்சிருந்தது. அவங்களுக்கு அவங்க வந்து நான் நாளைக்கு சொல்கிறேன்னாங்க. அடுத்த நாள் நான் ஃபோன் பண்ணி கேட்குறேன். அவங்க வந்து இல்லைங்க நான் உங்கள் அடுத்த படத்தில் நடிக்கிறேன் அப்படின்ட்டாங்க. அவங்களுக்கு என்ன டவுட்டுன்னு எனக்கு தெரில, என் மேலே டவுட்டா இல்லை ப்ரொடியூசர் மேலே. சௌத்ரி சார் இப்போ புதுசு யாருக்குமே தெரியாது, இது நல்ல பேனராக இருக்க மாட்டேற நம்பிக்கை யாருக்கும் இல்லை. அப்போ ப்ரொடியூசர் மேலே டவுட்டா என்னன்னே தெரியல. அவங்க வந்து உங்கள் அடுத்த படத்தில் நான் நடிக்கிறேன் இந்த படம் கொஞ்சம் வேணாம் அப்படின்ட்டாங்க. ஆனால் அவங்களுக்கு கதை பிடிச்சிருந்து உண்மையிலே. அப்புறம் தான் சரி வேறு வழியில் வேறு ஆப்ஷன் வேறு ஆல்டர்னேட்டிவ் பார்க்கணுன்ட்டு தான் நான் நம்ம வந்து ஆர் சுந்தரராஜன் சார் வந்து சித்தாராவை போடுற மாதிரி ஃபோட்டோ அவர் ஆஃபீஸில் அந்த ஃபோட்டோ இருந்தது. இது வந்து எனக்கு யாரோ சொன்னாங்க, ஆர் சுந்தரராஜன் சார் வந்து ஒரு மலையாள பொண்ணு ஒரு பொண்ணை வந்து செலக்ட் பண்ணி வச்சுருக்காரு அப்படின்னாங்க. அப்புறம் சுந்தரராஜன் சார் ஆஃபீஸுக்கு அனுப்பி அந்த ஃபோட்டோஸை கலெக்ட் பண்ணி பார்த்தா எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. அப்புறம் விசாரித்தா அந்த பொண்ணு இப்போ புது புது அர்த்தங்கள்ன்ற படத்தில் பாலச்சந்தர் சார் படத்தில் நடிச்சிட்டு செகண்ட் ஹீரோயினா அப்படின்னு சொன்னாங்க. சரி எங்கன்னு விசாரிக்கும் போது இங்கே தான் மெட்ராஸ்லேயே காம்தார் நகரில் ஒரு பங்களா இருந்த ஷூட்டிங் பங்களா, நான் கூட புது வசந்தம் ஷூட் பண்ணேன். அந்த பங்களாவில் நடிச்சிட்டு இருக்காங்கன்னொடனே அங்கேயே போய் சாயங்காலம் போய் பார்த்து சித்தாராவை போய் பார்த்து பேசி கன்ஃபார்ம் பண்ணோம். அப்படி தான் சித்தாரா கமிட் ஆச்சு. இங்கே நல்லா நல்லா தான் பெர்ஃபார்ம் பண்ணிச்சு. அது அந்த படம் புது வசந்தம் பெரிய டேர்னிங் ஆச்சு. இப்போ கடைசியாக ஹிட்லிஸ்ட் படத்தில் என் பையனுக்கு அம்மாவாக கூட நடிச்சிருந்தது. ஸோ அந்த மாதிரி நல்ல ஃப்ளெக்சிபிளான ஆர்டிஸ்ட்னா நல்லா கோப்ப நல்லா பண்ணிச்சு, நல்லா பெர்ஃபார்ம் பண்ணிச்சு டெஃபினட்டாக.
சார் இப்போ புதிய மன்னர்கள் படம் பண்ணிருக்கீங்க சார், அதில் ஒரு பாட்டு யாராலும் மறக்க முடியாது, உன் பட்டு சேலை மாதிரி கசங்கி போன ஆ அது பாபுவும் இவருக்கும் மோகினி டான்ஸ் ஆடிருப்பாங்க.
ஆமாம், நீ கட்டும் சேலம் படிப்பில் நான் கசங்கி பண்ணேன். ஆமாம்மா,
அந்த பாட்டு இன்ன வரைக்கும் வந்து ரொம்ப எல்லாருக்குமே ஆல் ஃபேவரேட்.
ஆமாம்
அதே மாதிரி அந்த படத்தில் விக்ரம் சார் வந்து பெர்ஃபார்ம் பண்ணியிருப்பார்.
ஆமாம்.
அதில் அப்போ இருக்கிற விக்ரமுக்கும் இப்போ இருக்கிற விக்ரமுக்கும் உங்களுக்கு பார்க்குற டிஃப்ரென்ஸ் என்ன சார்?
இல்லை, அப்போவே அவர் நல்ல புத்திசாலி அவர். அதனால தான் நான் அவர் மீரா அப்படி ரெண்டு மூணு படம் அவர் நடித்த படங்கள் எதுவும் சரியாக போகல. அப்போ அதாவது ஃபஸ்ட்டு தந்து விட்டு நின்னை ஸ்ரீதர் சார் அவ்வளோ பெரிய டைரக்டர் படத்தில் அறிமுகமாகறாரு, அது பெருசாக போகல. அப்புறம் வந்து எஸ்பிஎம் சார் படத்தில் காவல் கீதமாக ஏதோ ஒரு படம்னு நினைக்கிறேன், அதில் வந்து ஹீரோவாக நடித்தார், அதுவும் சரியாக போகல. அந்த மாதிரி ஒரு நாலஞ்சு படம் அவர் நடிச்சு சரியாக போகல. இருந்தாலும் ஒரு நல்ல பெர்ஃபார்மர், ஆளும் பார்க்குறதுக்கு ஹேண்ட்ஸமாக இருக்காருன்னு சொல்லி தான் நான் புதிய மன்னர்களை அவரை கமிட் பண்ணேன். கமிட் பண்ணேன், நல்ல பெர்ஃபார்ம் பண்ணார், அதில் எல்லாம் எந்த டவுட்டும் இல்லை. நல்லா டான்ஸ் ஆடுவார், எல்லா திறமையும் அவருக்கு இருந்தது. பட் நீங்கள் துரதிருஷ்டம் அந்த படம் சரியாக போகல. ஆனால் வந்து அது ஓடி இருந்தால் அப்போவே விக்ரம் பெரிய ஆக்ஷன் ஹீரோவாக கமர்ஷியல் ஹீரோவாக வந்திருப்பார். அது சரியாக போகல. பட் நல்ல பெர்ஃபார்மர் அவர்.
சார் இப்போ நீங்கள் உங்கள் சன்னை பற்றி சொன்னீங்க, விஜய் கணேஷ்கார் பற்றி.
ம்
அவர் வந்து தான் இப்போ வந்து ஹிட்லிஸ்ட் படம் கொடுத்துருக்காரு.
ம்
நீங்கள் ஏன் சார் உங்களோட டைரக்ஷன்லேயே நீங்கள் அவர் வச்சு ஒரு நல்ல ஒரு க இந்த மாதிரி ஒரு கதையம்சம் உள்ள படத்தை எடுத்துருக்கலாமே சார்?
இல்லை, எடுத்திருக்கலாம். நான் அதான் இப்போ எல்லாருக்கும் சில பேருக்கு எனக்கு தெரிஞ்ச நண்பர்களுக்கு தெரியும் என்னுடைய பொசிஷன் என்ன. என் ஒய்ஃபுக்கு ஆறு வருஷமாக உடம்பு சரியில்லை. அதனால் என் ஒய்ஃபை பார்த்துட்டு இருக்காக தான் மோஸ்ட்லி நான் அதிகமாக வெளியில் போகிறதில்ல. எங்கேயாவது தெரிஞ்சவங்க கல்யாணத்துக்கு தெரிஞ்சவங்க ஏதாவது நிகழ்ச்சி அந்த மாதிரி எதாவது இருந்தால் கூப்பிட்டா போவேன். அந்த மாதிரி இருக்குது. சில சினிமா கொஞ்சம் பார்க்குறேன், அது என் பையனும் நானும் தான் போவோம். அந்த மாதிரி ப்ரொஜெக்ஷனும் போவேன், சினிமாவுக்கும் தியேட்டரில் போய் எல்லா படமும் பார்த்துருவேன், ரிலீஸ் ஆனால் பார்த்துருவேன். ஸோ அந்த அளவுக்கு தான் இருக்குது என்னுடைய உலகம். ரொம்பலாம் முந்தி மாதிரி இல்லை. முந்தி எல்லாம் டைரக்டர்ஸ் யூனியன்லாம் ரொம்ப ஆக்டிவாக இருந்தேன். இப்போ அந்த மாதிரிலாம் எதுலேயும் ரொம்ப அதிகமாக இன்வால்வ் ஆகிக்கிறது இல்லை. எதுலேயும் கொஞ்சம் ரிசர்வ்டாக இருக்கேன். என் பையனை வச்சு நான் எடுக்கலாம் அப்படின்னா முழு நேரம் நான் ஒரு படம் எடுத்தேன்னா ஃபுல்லாக அதில் இன்வால்வ் ஆயிடுவாங்க.
அந்த படம் டே ஒன்லேருந்து பூஜை போட்டதுலேருந்து டில் ரிலீஸ் ஆகிற வரைக்கும், ரிலீஸ் ஆகி எல்லாம் எந்தெந்த தேட்டர் ரிலீஸ் ஆகுன்னா அத்தனை தேட்டர் நம்பர்னு நான் வாங்கி வச்சுக்குவேன். வாங்கி வச்சுட்டு என் நம்ம மொபைல்லே ஃபீட் பண்ணிட்டு அவ்வளோ தேட்டர் ஓனர்ஸுக்கும் ஃபோன் பண்ணி ஃபோன் பண்ணி படம் எப்படி இருக்குது, ரிப்போர்ட்டு, ரெவன்யூ இருக்கா, அந்த படம் உங்களுக்கு லாபம் தருமா அப்படின்லாம் எல்லாத்தையும் கேட்டு படம் ஹிட்டாக ஃபெயிலியரானு கன்ஃபார்ம் ஆகிற வரைக்கும் மூணு நாலு நாள் டெய்லி எல்லாத்தையும் பேசுவேன். எல்லா தேட்டர் ஓனர்ஸுக்கும் தெரியும், எல்லா டிஸ்ட்ரிபியூட்டருக்கும் தெரியும். ஸோ அந்தளவுக்கு இன்வால்வ் இருப்பேன். நான் படம் பண்ண ஆரம்பிச்சிட்டா ஃபுல்லாக அதில் தான் கான்சன்ட்ரேட் பண்ணுவேன். அப்போ என் வீட்டில் என் ஒய்ஃபை யார் பார்த்துக்கிறதுன்றது ஒரு கொஸ்டினாக இருக்குது. அதுக்கு கரெக்டான இப்போ ஏதாவது ஆள் வந்து என் ஒய்ஃபு யாராவது பார்த்துக்கிட்டா, அவங்க சிஸ்டர் வேறு இப்போ யூஎஸில் இருக்காங்க, அவங்களாம் வந்தாங்கன்னா பார்த்துக்கிட்டாங்கன்னா, நானும் பையனுக்காக ஒரு ஸ்கிரிப்ட் பண்ணிக்கிட்டு இருக்கேன். இப்போ யோசிச்சுட்டு இருக்கேன் உண்மையிலேயே அப்படி பண்ணலான்ட்டு இருக்கேன். ஆனால் இப்போ ஒரு தமிழ் தெலுங்கு ஒரு படம் கமிட் ஆகி நடிச்சிட்டு இருக்காங்க. ஹைதராபாத்தில் ஷூட்டிங் நடந்துகிட்ருக்கு.
ஆமாம், சயின்ஸ் ஃபிக்ஷன் படம் கேள்விப்பட்டேன்.
ஆமாம் ஆமாம், ச ஹைதராபாத்தில் ஷூட்டிங் நடந்துகிட்ருக்கு. நாளைக்கு நைட்லாம் ஃபைட் எடுக்கிறாங்க.
ஓகே.
சயின்ஸ் ஃபிக்ஷன் பேஸ்டு ஒரு கதை. எனக்கு தெரியாத கதை, நான் கேட்கல, அவன் தான் கேட்டான். தமிழ்லேயும் இன்னொரு ப்ராஜெக்ட் பேசிகிட்டு இருக்காங்க, அது கன்ஃபார்ம் ஆகும்னு நினைக்கிறேன். ஒரு நல்ல டைரக்டர், நல்ல ஸ்கிரிப்ட், நல்ல லவ், யூத் லவ் அது, அவன் ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படின்னு சொன்னான். ஸோ அந்த மாதிரி இருக்குது. நானும் ஒரு கதை அவனுக்காக யோசிச்சுட்டு இருக்கேன். கொஞ்சம் எப்படி நைன்ட்டியில் வந்து ஒரு புது வசந்தம் ஒரு ட்ரெண்ட் செட்டராக இருந்ததோ அந்த மாதிரி இந்த ஜென்ரேஷனுக்கு அது ஒரு ட்ரெண்ட் செட்டராக இருக்கும்னு நான் நம்புறேன். ஒரு ட்ரெய்லர்லேயே அதை வந்து தேட்டருக்கு இம்ப்ரெஸ் பண்ணி வரவழைக்கணும் அப்படின்னு பார்த்துட்டு இருக்கேன்.
சரி.
புது வசந்தம் நீங்கள் கவனித்து பார்த்தீங்கன்னா, நான் ட்ரெய்லர் போட்டேன். இப்போ சின்ன படங்களுக்கெல்லாம் ட்ரெய்லர் வந்ததே கிடையாது. நான் தான் அதை ட்ரெய்லர் பண்ணேன். ஃபஸ்ட்டு சின்ன படத்துக்கு ட்ரெய்லர் போட்டது நான் தான். அது அந்த ட்ரெய்லருக்கே அந்த படத்துக்கு பெரிய ஓப்பனிங் கிடச்சிது. எல்லா தமிழ்நாடு புறம் எல்லாம் பெரிய பெரிய தேட்டரில் ரிலீஸ் ஆகி எல்லா தேட்டரும் ஹவுஸ்ஃபுல் ஆச்சு. ஃபஸ்ட்டு ஓப்பனிங்கில் சித்ரா லட்சுமணன் சார் கூட ஒரு பேட்டியில் சொல்லியிருக்காரு, நான் ஃபஸ்ட்டு டே உதயம் தேட்டரில் பார்த்தேன், அப்போயே ஃபுல்லு படம் நான் அப்படின்னா. அந்த மாதிரி இப்போ பண்ண போகிற படமும் அந்த மாதிரி ஆடியன்ஸை இம்ப்ரெஸ் பண்ணி தேட்டருக்கு வரவழைக்கிற ஒரு கதை தான் யோசிச்சுட்டு இருக்கேன். கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் செகண்ட் ஹாஃப் கொஞ்சம் கரெக்டாக பண்ணிட்டேன்னா அது டெஃபினட்டாக நல்லா போகும்.
வாழ்த்துக்கள் சார். அடுத்தது இப்போ நீங்கள் அதிகமாக நேசிக்கிற ஒரு இயக்குனர்னா யாரை சொல்லுவீங்க? உங்களுக்கு ரொம்ப நெருங்கின இயக்குனர்னா நண்பர் அப்படின்னா யாரை சொல்லுவீங்க?
இல்லை, ரொம்ப அதிகமாக நேசி நேசிக்கிற டைரக்டர்னா எவ்வளோ டைரக்டர் இருக்காங்க. அதான் சொன்னாங்க, எட்டு ஒம்பது டைரக்டர் சொல்லிட்டா இன்னும் எண்ணற்ற டைரக்டர் இருக்காங்க. அதாவது நான் மிஸ் பண்ணது எப்படின்னு கேட்டிங்கன்னா, அந்த படத்திலே கொஞ்சம் எல்லாரையும் போட முடியாதுன்றக்காக நான் மிஸ் பண்ணிட்டேன். மற்றபடி எனக்கு வந்து இப்போ உதாரணத்துக்கு பீம்சிங் சார் படங்கள் ரொம்ப பிடிக்கும். அதுக்கப்புறம் கே எஸ் கோபாலகிருஷ்ணன் சார் படம் ரொம்ப பிடிக்கும். அப்புறம் செவன்ட்டீஸில் எடுத்துட்டிங்கன்னா தேவராஜ் மோகன் சார் படம் அன்னக்கிளிலாம் எடுத்தார் இல்லையா, அவருடைய படங்கள் எனக்கு ரொம்ப பிடிக்கும். துரை சார் பஸ் பசி படம் எடுத்தார் துரை சார், அவர் படங்கள் எனக்கு ரொம்ப பிடிக்கும். அப்புறம் நைன்டிஸ் எயிட்டிஸ்லேயே பார்த்தீங்கன்னா நிறைய ஃபிலிம் இன்ஸ்டியூட் ஸ்டூடெண்ட், இப்போ ஆபாவாண சார் படங்கள் எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஆபாவாண சார் அந்த மேக்கிங் கீக்கிங் எல்லாமே பிரம்மாண்டமாக இருக்கும். ஸோ அவருடைய படங்கள் எனக்கு ரொம்ப பிடிக்கும். டி ராஜேந்தர் சார் ரொம்ப எனக்கு ரொம்ப ஃபேவரட். ஏன்னா அவருடைய பாட்டுலாம் வந்து என் வண்டியில் இருக்குது எல்லாமே. ஒரு சிடியில் ரெண்டாயிரத்தில் பண்ண சிடி, எல்லாமே வண்டியில் பா அவர் பாட்டு வச்சுருக்கேன். அவர் பா அவருடைய லிரிக் ஆகட்டும், அவருடைய டியூன் ஆகட்டும், அவருடைய படமாகட்டும், மைதிலி என்னை காதலிலாம் நான் டைரக்டர் ஆகிட்டேன்னு நினைக்கிறேன். காசி தியேட்டரில் கிட்டத்தட்ட மூணு நாலு தடவை பார்த்தேன். எனக்கு ரொம்ப பிடிச்ச படம். அந்த மாதிரி அவருடைய படம் உயிருள்ள ஒரு ஷா, தங்கைக்கு ஒரு கீதம், ஒருதலை ராகம் வந்து ஆல் டைம் ஃபேவரட் எனக்கு உண்மையிலேயே. அப்போ தான் காலேஜுக்கு சேர்ற புதுசில் அந்த படம் ரிலீஸ் ஆகி பெரிய ஹிட்டாச்சு எங்கள் ஊரில். அந்த மாதிரி நிறைய டைரக்டர் இருக்காங்க. இப்போ அதுக்கப்புறம் நைன்டிஸில் நான் டைரக்டர் ஆனதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா சங்கர் டைரக்டர், சங்கர் எனக்கு ரொம்ப பிடிச்ச டைரக்டர். அப்புறம் மணிரத்னம் சார் என்னுடைய ஃபேவரட், அதை நான் புது வருஷத்துலேயே போட்டிருப்பேன். சங்கர் என்னுடைய ஃபேவரட்டு, டைரக்டர் பாலா என்னுடைய ஃபேவரட் டைரக்டர், வெற்றிமாறன் என்னுடைய ஃபேவரட் டைரக்டர், மாரி செல்வராஜ் என்னுடைய ரொம்ப ஃபேவரட் டைரக்டர். இப்படி நிறைய டைரக்டர்ஸ் இருக்காங்க. என்ன ஒரு படைப்பாளி வந்து ஒரு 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 ரசிகன் வந்து ஒரே ஒரு டைரக்டருக்கு மட்டும்தான் நான் ஃபேனு, ஒரே ஒரு ஹீரோக்கு மட்டும்தான் ஃபேன்னா ஒரு உண்மையான சினிமா ரசிகனாக இருக்க முடியாது என்னுடைய அபிப்பிராயம். அவன் வந்து நல்ல படைப்புகள் யார் கொடுத்தாலும் அவங்களுக்கு அவன் ரசிகனாக இருக்கணும். அதுதான் வந்து ஒரு நல்ல படைப்பாளி கழகம்னு நான் நினைக்கிறேன். அது மாதிரி தான் நான் வந்து ரொம்ப வினோதமான ஒரு விஷயம் என்னென்னா, நான் எம்ஜிஆர் ஃபேன், ஆனால் அதே நேரத்தில் நான் சிவாஜி சார் படங்கள் விரும்பி பார்ப்பேன், ஃபஸ்ட்டு டே பார்த்துருவேன். அந்த மாதிரி ஜெய்சங்கர் சார் எனக்கு ரொம்ப பிடிக்கும், முத்துராமன் சார் ரொம்ப ரொம்ப பிடிக்கும். இப்படி பல நடிகர்கள் இருக்காங்க. அதே மாதிரி டைரக்டர்களையும் எண்ணற்ற டைரக்டர்கள் இருக்காங்க. இன்னைய வரைக்கும் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு கரண்டில் கார்த்திக் சுப்புராஜ் எனக்கு ரொம்ப பிடிச்ச டைரக்டர். அந்த மாதிரி பல டைரக்டர், நான் பாரஞ்சித் ஒரு நல்ல படைப்பாளி, அட்டகத்தி மிரட்டினார். அந்த மாதிரி பல படங்கள், கபாலி ஆகட்டும், காலாகட்டும், எல்லாம் தங்கலான் வரைக்கும் ஒரு நல்ல டைரக்டர் அவர். இந்த மாதிரி பல டைரக்டர்கள் இருக்காங்க. ஸோ இப்போ அதான் ஒரு ரசிகன்றவன் ஒரு இவர் தான் என்னுடைய ஃபேவரட்னு ஒருத்தர் சொல்லக்கூடாது. அவன் எல்லாம் அவன் பிடிச்ச படைப்புகள் எல்லாத்தையும் கொண்டாடணும். அவன் தான் உண்மையான ரசிகன் நான் நினைக்கிறேன்.
டைரக்டர் கே எஸ் ரவிக்குமார் வந்து உங்களுக்கு ரொம்ப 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 நெருக்கமானவர் கேள்விப்பட்டேன் சார்.
ஆமாம், என் படத்தில் புது வருஷத்தில் அசோசியேட் அவர் பண்ணார். அவர் ம்
சரிங்க. அவர் தான் வந்து இப்போ இந்த ஹிட் லிஸ்ட்டு படம் ப்ரொடியூஸ் பண்ணார் சார்.
ப்ரொடியூஸ் பண்ணார். ஆமாம்,
அவரை பற்றி சில வார்த்தைகள் சொல்லுங்க.
இல்லை அது உண்மையிலே அதுக்காக நாங்கள் வந்து நானும் சரி, என்னுடைய பையனும் சரி, என்னுடைய ஈவன் என்னுடைய ஃபேமிலி எல்லாருமே ரொம்ப நன்றி கடன் பட்டிருக்கோம் அவருக்கு. ஏன்னா அவர் துணிஞ்சு என் பையனை வச்சு, அதுவும் அது அதில் எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு விஷயம் என்னென்னா, முதல்ல ஒரு டைரக்டர் டைரக்ட் பண்ணுற மாதிரி இருந்தது. நான் தான் ஒரு ரெக்கமெண்ட் பண்ணி அனுப்பினேன். கதை கேட்டு, புது டைரக்டர் கதை கேட்டு ரொம்ப நல்லா இருக்குது, இன்ட்ரெஸ்டிங்கானு சொல்லி அந்த கதையை அனுப்பினேன். அவர் பூஜைக்கு நாலு நாள் க்ரீன் பார்க்கில் பூஜைக்கு கிராண்டாக அரேஞ்ச் பண்ணி கிட்டத்தட்ட ஒரு ஃபைவ் லேக்ஸ் கிட்ட ஸ்பெண்ட் பண்ணி எல்லாம் அரேஞ்ச் பண்ணி ரவிக்குமார் வந்து, நான் கிட்டத்தட்ட எண்பது டைரக்டரில் இன்வைட் பண்ணியிருக்கேன். என் பையனை ஹீரோவாக இன்ட்ரடியூஸ் பண்ணுறார் ரவிக்குமார், நீங்கள் எல்லாம் வந்து வாழ்த்தணும் அவனை அப்படின்னு சொல்லி இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்கேன், இன்வைட் பண்ணியிருக்கேன். அந்த மாதிரி சூழலில் அந்த டைரக்டர் வந்து திடீர்னு வெள்ளிக்கிழமை பூஜை, ச மண்டே மார்னிங் வந்து என்கிட்ட வந்து, இல்லை சார் நான் எனக்கு இப்போ படம் பண்ண முடியாது, எனக்கு கொஞ்சம் ஹெல்த்து சரியில்லை, எனக்கு அதனால் இப்போ படம் பண்ண முடியாதுன்னு சொல்லி சடனாக ஒரு குண்டை தூக்கி போட்டு, நான் எவ்வளோ சொன்னேன், நீங்கள் பூஜை வரைக்கும் இருங்க, நீங்கள் பூஜை முடிச்சுட்டு ஒரு ரெண்டு மாதம் போய் ஊரில் போய் ரெஸ்ட் எடுத்துட்டுலாம் வந்து கூட படம் பண்ணுங்க அப்படின்னு. அவர் அதை பற்றிலாம் கவலையே படாமல் அவர் ரொம்ப, அவருக்கு அந்த மாதிரி ஒன்றும் ஹெல்த் இஷ்யூ இருக்கிற மாதிரி எனக்கு தெரில. பட் எதுக்காக அப்படி சொன்னாரோ தெரில. அப்புறம் ரவிக்குமார்ட்ட தான் ஃபஸ்ட்டு போய் சொல்லியிருக்காரு. ரவிக்குமார் வந்து நீ vikraman சார்கிட்ட போய் சொல்லு, அவர் தான் உன்னை ரெக்கமெண்ட் பண்ணார், அவர்கிட்ட போய் சொல்லுன்ட்டு. அப்போ அந்த படம் நின்று போச்சு. அது வந்து அந்த பையன் பண்ணுற அந்த ப்ராஜெக்ட் நின்றுடுச்சு. இப்போ வேறு யாராக இருந்தால் என்ன நினைப்பாங்க, சென்டிமெண்ட்டாக இது என்னடா அபசகனமாக இருக்கா, இவங்க ஒரு டைரக்டரை ரெக்கமெண்ட் பண்ணாங்க, அவங்க கதையை நம்ம ஓகே பண்ணோம். ரெண்டு வருஷம் கொரோனா பீரியடில் அவர் ஆஃபீஸில் உட்கார வச்சு டிஸ்கஷன் பண்ணி கிட்டத்தட்ட ரெண்டு மூணு ஆர்டிஸ்ட்டுக்கு அட்வான்ஸ் கொடுத்து இருபத்தி ஏழு லட்ச ரூபா ரவிக்குமார் செலவு பண்ணியிருக்காரு எடுக்காத படத்துக்கு.
ஸோ சென்டிமெண்ட்டாக அது பேடாக ஃபீல் பண்ணுவாங்க, இதோட நிறுத்திடலான்ட்டு. ஆனால் ரவிக்குமார் அப்படிலாம் ஃபீல் பண்ணாமல் நான் ரொம்ப மூட் அவுட் ஆகி நான் ரவிக்குமார் ஆஃபீஸ் போனேன். ரவிக்குமார் ஆஃபீஸ் போகும்போது சொன்னார், சார் கவலையப்படாதீங்க, உங்கள் பையனை நான் தான் இன்ட்ரடியூஸ் பண்ணுவேன், இந்த வெள்ளிக்கிழமை நம்ம பூஜை பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணுவோம்னு சொல்லி கிட்டத்தட்ட அந்த திங்கக்கிழமையிலேருந்து வியாழக்கிழமை வரைக்கும் நைட் அண்ட் டே நிறைய படம் பா பார்த்தோம், நிறைய பேர்கிட்ட கதை கேட்டோம். அப்போ கதை கேட்கும்போது அப்போ நான் கடைசியாக வியாழக்கிழமை மத்தியானம் சொல்லிட்டேன், இல்லைங்க இந்த அவசரத்தை பூஜைக்காக நம்ம இந்த மாதிரி ஒரு ப்ராஜெக்ட் ஓகே பண்ணால் அது சரியாக வராது, பூஜையை வந்து நம்ம போஸ்ட்போன் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் நான் யாரெல்லாம் இன்வைட் பண்ணணும் அத்தனை பேருக்கு நான் ஃபோன் பண்ணி அன்றைக்கி வியாழக்கிழமை மத்தியானம் நாளைக்கு பூஜை இல்லைங்க கொஞ்சம் போஸ்ட்போன் ஆகுது, அந்த டைரக்டருக்கு உடம்பு சரியில்லை அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் ரெண்டு மாதம் டைம் எடுத்து நிறைய கதைகள் கேட்டோம். அதில் இந்த கதை கொஞ்சம் பிடிச்சிருந்தது. தேவராஜன் ஒரு ரைட்டர் கதை சொன்னார். இந்த கதை கொஞ்சம் நல்லா இருந்தது. இப்போ படம் ரவிக்குமார் எடுத்தார், கொஞ்சம் செலவு பண்ணி தான் எடுத்தார். இன்னும் ரொம்ப பட்ஜெட்டு காம்பேக்டாலாம் அவர் எடுக்கலை, நல்ல செலவு பண்ணியே எடுத்தார். சரத்குமார் சார் இருந்தார், கௌதம் மேனன் இருந்தாப்புல, சமுத்திரக்கனி இருந்தாப்புல, நிறைய ஆர்டிஸ்ட் போட்டு நல்லாவே எடுத்தார். என் பையனுக்கு நல்ல இம்பார்ட்டன்ஸ் கொடுத்தாரு. அதனால் இப்போ நிச்சயமாக அதுக்காக வந்து நம்ம மறக்கவே முடியாது அவர் செய்த அந்த உதவிகள் வந்து. என் பையனை கொண்டாந்து ஒரு ஹீரோ நிறுத்திட்டார். இன்றைக்கி வந்து அந்த ஹிட் லிஸ்ட் வந்து தெலுங்குலையும் டப் பண்ணாங்க, அங்கேயும் அவனுக்கு நல்ல நேமு. இப்போ தெலுங்கு தமிழில் ஒரு பைலிங்குல நடிச்சிட்டு இருக்கான். அந்த மாதிரி இப்போ நிறைய ஹிட் லிஸ்ட் பார்த்துட்டு நிறைய இப்போ தான் தேட்டரில் ஃபஸ்ட்டு அது ஓரளவு போச்சே தவிர பெரிய ஹிட்டெல்லாம் கிடையாது அது. அப்புறம் வந்து ஓடிடியில் வந்த பிறகு நிறைய பேர் பார்த்தாங்க. இப்போ பொங்கலுக்கு விஜய் டிவியில் வரப்போகுதுன்னு நினைக்கிறேன். இப்போ இன்னும் நிறைய பேர் பார்ப்பாங்க. ஸோ அது படம் பார்த்த பிறகு தான் இவன் பெர்ஃபார்மன்ஸ் பார்த்துட்டு எல்லாரும் இவன் ஃபஸ்ட்டு படம் மாதிரியே தெரியல, இவ்வளோ பிரமாதமாக பெர்ஃபார்ம் பண்ணியிருக்கானே அப்படின்னு சொல்லி பல பேர் பாராட்டி இப்போ நிறைய கமிட்மெண்ட்லாம் அவங்க வந்துக்கிட்டே இருக்குது நிறைய.
ம், அடுத்தது சார், இப்போ நீங்கள் உங்களை நிறைய பேர் பாராட்டியிருப்பாங்க, விஷ் பண்ணியிருப்பாங்க, வா அவங்கள ஆசீர்வாதம் பண்ணியிருப்பாங்க.
ம்
நீங்கள் வந்து ரொம்ப ஃபீல் ஹாப்பியாக ஃபீல் பண்ண ஒரு அந்த தருணம்னா எதை சொல்லுவீங்க? யார்கிட்ட பாராட்டு வாங்கும்போது, யார்கிட்ட ஆசீர்வாதம் வாங்கும்போது சார்?
இல்லை, அது எனக்கு ரொம்ப ஹாப்பியான தருணம் எத்தனையோ இருக்குங்க. அதாவது புது வசந்தம் பார்த்துட்டு பாலச்சந்தர் சார் என்னை பாராட்டி அப்புறம் லெட்டரே எழுதி அனுப்புனார். அதை நம்ம வீட்டில் மாடியில் ஃப்ரேம் ஃப்ரேம் பண்ணி வச்சுருக்கேன் அந்த லெட்டரை, புது வசந்தம் இது பண்ணதை. அது மாதிரி வந்து கலைஞர் சிஎம்மாக இருக்கும்போது எனக்கு வந்து என் படம் எல்லாத்தையும் நான் அவருக்கு போட்டு காமிச்சிட்டேன். பூவே உனக்கு அவர் பார்க்கல, சூரியவம்சத்துலேருந்து எல்லா படமும், சூரியவம்சம், உன்னிடத்தில் என்னை கொடுத்தேன், வானத்தை போல, அந்த மாதிரி எல்லா படமும் அவருக்கு போட்டு காமிச்சேன். எல்லாம் பார்த்துட்டு ரொம்ப பாராட்டினார். எஸ்பெஷலி வானத்தை போல் அவருக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. அவர் ப்ரொஜெக்ஷன்லேயும் பாராட்டினார். ஒரு படம் ரிலீஸ் ஆகி மூணு நாள் கழிச்சு அதிகாலையில் அஞ்சு மணிக்கு எனக்கு ஃபோன் பண்ணி, அஞ்சு மணிக்கு அப்போ என்கிட்ட மொபைல் ஃபோன் இருக்குது, அஞ்சு மணிக்கு ஏழு அழகு பண்ணுறாரு இல்லையா ப்ரொடியூசர், அவரும் கலைஞரும் அப்போ இதில் அண்ணா அறிவாலயத்தில் வாக்கிங் போவாங்க. அப்போ வந்து கலைஞர் சொல்லியிருக்காரு, இந்த மாதிரி இந்த vikraman டைரக்ட் பண்ண படம் வானத்தை போல் பார்த்து எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, அந்த படம் எப்படி போயிட்டுருக்குன்னாரு. ஏழப்பன் சார் சொல்லியிருக்காரு, படம் சூப்பராக போயிட்டுருக்கு, இந்த பொங்கல் ரிலீஸ்லேயே அதுதான் நம்பர். அந்த என்னென்னா இந்த மில்லியனம் இயரில் வந்த முதல் தமிழ் படம் வானத்தை போல தான். ரெண்டு ஜனவரி பதிமூணு ரிலீஸ் ஆச்சு, பதினஞ்சாம் தேதி தான் பொங்கல் அந்த வருஷம்.
ஜனவரி பதினஞ்சு.
ஸோ நான் பதிமூணாம் தேதி ரிலீஸ் பண்ணேன்.
ஸோ இப்போ கலைஞர் கேட்டிருக்காரு. அப்போ அவர் சொல்லியிருக்காரு, ஏஎல் அழகப்பன் சார் படம் சூப்பர் டூப்பர் ஹிட்டு அப்படின்னு சொல்லி. உடனே கலைஞர் வந்து எனக்கு vikraman ஃபோன் போடு, நான் அவன்கிட்ட பேசணும் அப்படின்னு சொல்லி காலையில் அஞ்சு மணிக்கு இதெல்லாம் நான் வழக்கமாக அஞ்சு மணிக்கு ஷூட்டிங் இல்லைன்னா எந்திரிக்க மாட்டேன், நான் ஏழு மணிக்கு தான் எந்திரிப்பேன். அன்றைக்கி என்னமோ பாத்ரூம் போயிருக்கேன், எந்திரிச்சிட்டு வரேன், எனக்கு மொபைல் ஃபோன் அடிக்குது, யாருன்னு இந்த ரேட்டில்னு பார்த்தா ஏஎல் அழகப்பன் சார். என்னன்னு கேட்குறேன், ஒரு நிமிஷம் இருங்க, தலைவர் உங்ககிட்ட பேசணும்னு சொல்லி கொடுத்தாரு. எனக்கு அப்படியே நர்வஸ் ஆகிட்டு. அப்போ சிஎம் கலைஞர், அப்போ கலைஞர் ரொம்ப பாராட்டினார். அது மாதிரி ஜெயலலிதா மேடமும் ஒரு அக்கேஷனில் வந்து நான் எப் அது அந்த எப்போன்னு சொல்ல விரும்பலை, அவங்க சொன்னாங்க எனக்கு உங்கள் படங்கள்லாம் ரொம்ப பிடிக்கும், எஸ்பெஷலி உன்னிடத்தில் என்னை கொடுத்து எனக்கு ரொம்ப பிடிச்ச படம் அப்படின்னு சொன்னாங்க. அது எனக்கு பெரிய பாராட்டு. அந்த மாதிரி பல பேர் பாராட்டியிருக்காங்க. ஆனால் ரொம்ப மறக்க முடியாத பாராட்டில் வந்து புது வசந்தம் பல பேருக்கு ப்ரொஜெக்ஷன் போட்டோம், எல்லாருக்கும் கொஞ்சம் பிடிச்சிருந்தது. ஆபாவாண சாருக்கும் பாக்யராஜ் சாருக்கும் நான் வந்து காதம்பரின்னு நினைக்கிறேன், அந்த போயஸ் கார்டனில் ஒரு தேட்டர் இருந்தது, ஹேமமாலினி நடிகை ஹேமமாலினிக்கு சொந்தமான தேட்டர், அது இப்போ இல்லை. அங்கே வந்து அவங்க ரெண்டு பேருக்காக மட்டும் ஒரு ஷோ போடுறேன். அந்த ஷோ பார்த்துட்டு வெளியில் ஆபாவாண சார் வராரு, பாக்யராஜ் சார் வராரு. பாக்யராஜ் சார் நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு போனார். பாக்யராஜ் சார் வந்து நான் இந்த பேட்டியின் மூலமாக அவருக்கு ஒரு நன்றி சொல்லிக்க விரும்புகிறேன். என்னுடைய புது வசந்தம் பட பூஜைக்கு சினிமா உலகத்திலேருந்து வந்த ஒரே விஐபி பாக்யராஜ் சார் தான். அவர் தான் வந்து காலையில் வந்து என்னை ஆசீர்வாதம் பண்ணிட்டு போனார். அவர் அவர் சொன்ன மாதிரியே நான் ஒரு நல்ல டேரக்டராக வந்தேன். அது மாதிரி ப்ரொஜெக்ஷனும் அவர் பார்த்தாரு, நல்லா இருக்குன்ட்டு போனார். ஆபாவாண சார் வந்தார். சௌத்ரி எனக்கு ஒன்றும் சொல்லலை, சௌத்ரி சார் ஏன்னா எடிட்டிங் ரூம்லேயே நான் ஒரு சாங்கெல்லாம் கொஞ்சம் போட்டு காமிச்சிருந்தேன். சௌத்ரி சார் அப்படி கையை அழுத்தமாக பிடிச்சார், ஒரு கிரேட் டெக்னீஷியனை உருவாக்கிட்டீங்க அப்படின்ட்டு போனார். ஸோ அது அதெல்லாம் புல்லரிக்கிற ஒரு தருணம். அந்த மாதிரி பல தருணங்கள் இருக்குது நிறைய. அந்த மாதிரி அதெல்லாம் அப்படி நிறைய பேருடைய வாழ்த்துக்கள் இருக்குது.